ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நீண்ட காலமாக ரன் ஆகிட்டு இருக்க ஒரு சூப்பரான கம்பெனியை பற்றி தான் டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த Jaguar ads பற்றி தெரிஞ்சிருக்கும். இது இந்த நிறுவனத்தை பற்றி தெரியாத நபர்களே இல்லை. ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கு. ஒரு சில பேருக்கு இதோட பிளான் டீட்டெயில்ஸ் தெரியல. இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எப்படி ஆட் வாட்சிங் பண்ணுறது, எப்படி பிளானை அப்கிரேட் பண்ணுறது, இல்லை என்னென்ன பிளான் இருக்குது, இல்லை ரெஃபரல் எடுத்தால் ஒரு சில டைத்தில் நம்மளுக்கு வந்து கமிஷன் கிடைக்க மாட்டேங்குது, என்னென்ன மாதிரி நம்மளுக்கு இதில் வந்து இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதில் நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இதில் எப்படி நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி நீங்கள் கம்பெனிக்கு அமௌ அமௌண்ட் பே பண்ணி உங்கள் ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே நான் வந்து தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரே வீடியோவில் நம்ம வந்து எல்லாத்தையும் கொடுக்குறோன்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் வந்து Jaguar ads தனியாக ஒரு நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி நான் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த கம்பெனியை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நெக்ஸ்ட் இதில் எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது எல்லாம் தனித்தனியாக சின்ன சின்ன வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ அதையுமே நீங்கள் வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பேஸ் கம்பெனி தான். டெலகிராம் அண்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அவங்க சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து கூகுள் மீட் வந்து எடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இந்த கம்பெனியில் வந்து மீட்டிங் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஜஸ்ட் வந்து ஒரு ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறீங்க. ஸோ இது வந்து லாங் டைமாக ரன் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனி. உங்களுக்கு இந்த நிறுவனத்தை பற்றி இன்னும் புரியலை, ஜஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்டர் மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய அப்ளைனட்டை கேட்டு இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது லைஃப் டைம் நம்மளுக்கு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஆனால் கம்பெனியோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கூட கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க மேப், கூகுள் மேப் லிங்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணுறதுனா விசிட் பண்ணலாம். இது ஒரு தமிழ்நாடு பேஸ் கம்பெனி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது இதில் ரெஃபரல் எடுத்தால் தான் விட்ராவல் எடுக்க முடியுமான்னு கேட்பீங்க. இதில் வந்து ரெஃபரல் எடுக்கணும், நீங்கள் ஆட்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வித்ராவல் எடுக்கணும் அப்படின்னா ஆட்கள் யாரும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் நீங்கள் போயிட்டு மினிமம் ரீச் பண்ணோன்னு போயிட்டு வித்ராவல் கொடுக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி ஆட்டோ வித்ராவலை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டா போதும். நம்மளுக்கு ஃப்ரைடே ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து கட் ஆஃப் ஆயிரும். ஸோ நீங்கள் போயிட்டு போயிட்டு வித்ராவல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது, எப்படி நீங்கள் ஆட்டோ வித்ராவல் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஷார்ட் வீடியோவுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தா நம்ம அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது ஆட்ஸ் வாட்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எப்படி ஆட் வாட்சிங் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவுமே நான் தனியாக கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது இதில் ஃப்ரீ ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு. ஸோ இதில் ஃப்ரீ ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீ ஆப்ஷனில் வந்தால் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நிறுவனத்தில் மொத்தம் ஏழு வகையான பிளான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தா நம்ம வந்து ஃப்ரீ பிளான், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா நம்ம ஐநூற்றி நாற்பது ரூபா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு, நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஆறாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏழு வகையான இன்கம் பிளான் கொடுத்துருக்காங்க. அதாவது பேக்கேஜஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய பேரை ரெஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கு ஒர்த்தபிளான பேக்கேஜில் நீங்கள் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஒரு பேக்கேஜில் இருக்கீங்க, உங்கள் டவுன்லைன் வந்து உங்களோட பெரிய பேக்கேஜில் வர்றாங்க அப்படின்னா அதுக்குண்டான ரெஃபர் கமிஷன் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஸ்டார்டிங்கில் நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படின்னா டேரெக்டாக இதில் உள்ள வேறு எந்த பேக்கேஜுமே நம்ம வந்து போட முடியாது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ரீ பேக்கேஜை ஆக்டிவேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த சில்வர் பேக்கேஜை ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்தது ரூபி, கோல்டு, டைமண்ட் அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். எடுத்தோடனே ரிஜிஸ்டர் பண்ணோடனே நம்ம வந்து பெரிய பேக்கேஜுக்கு வந்து போக முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தனி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை மாதிரி கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அந்த வேலட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற பேஜை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் அந்த இடத்துல தப்பு பண்ணிடுறீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் விட்டுறீங்க. ஸோ வேலட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நாம் க்ரியேட் பண்ணுறதுல கம்பெனி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பிளான் டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் என்ன என்ன வகையான நம்மளுக்கு இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஆட் போனஸ் அப்படிங்கிற இன்கம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது டெய்லி இதில் ஆட் வாட்சிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு இன்கம் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெஃபரன்ஸ், நம்மளுடைய கீழே டீம் போக போக நம்மளுக்கு டெய்லி ரெஃபரன்ஸ் வரும். நெக்ஸ்ட் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய டெய்லி இன்கம் வந்து அவங்க வந்து சீலிங் லிமிட்டுமே அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இவ்வளோ இன்கம்க்கு மேலே நீங்கள் வந்து எடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை இது வந்து ஒரு long time company அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து சீலிங் லிமிட்டுமே அவங்க வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி மந்த்லி சீலிங் லிமிட்டும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளுக்கு லெவல் போனஸ் கொடுக்குறாங்க. மேட்ரிக் போனஸ் அப்படிங்கிற ஒரு மேஜிக் இன்கம்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இந்த நிறுவனத்தில் ஒரு பேக்கேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இத்தனை வகையான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ரீ பேக்கேஜை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் உள்ளே வரோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஃப்ரீ பேக்கேஜில் தான் ஜாயின் பண்ணுவோம். ஸோ இதில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கறதுனால டெய்லி இன்கம் நம்மளுக்கு ஏழு ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இதில் ரெஃபரல் போனஸ் கிடையாது.
நாம் லைஃப் டைம் இந்த பேக்கேஜை யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி ஃபார் டென் டேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். டென் டேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எழுபது ரூபா கிடைக்கும். ஸோ அந்த எழுபது ரூபா மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்த பேக்கேஜ் நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஐநூற்றி நாற்பது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த ஏர்ன் பண்ணி வச்சுருக்க அமௌண்ட்டை நம்ம வித்ராவல் வந்து பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கமிஷன் வந்து இருக்காது. அதே மாதிரி போனஸ், எந்தவித போனஸுமே இந்த ஃப்ரீ பேக்கேஜ் கிடையாது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில்வர் பேக்கேஜ், அதாவது ஐநூற்றி நாற்பது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட் வாட்சிங் பண்ணுறதுனால டெய்லி இன்கம் உங்களுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இதில் ஜாயின் பண்ணுறதுனால நம்மளுக்கு டைரக்ட் ரெஃபரல் போனஸ் கிடையாது. அதே மாதிரி எந்தவித போனஸுமே எந்த பேக்கேஜ்லையுமே தரமாட்டாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க.
இப்போ நீங்க ரெஃபரல் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த ரூபை பிளான்ல தான் ஜாயின் பண்ணணும். இதுல பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட். இதுல டெய்லி இன்கம் ஆட் வாட்சிங் பண்றதுனால நம்மளுக்கு பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது டெய்லி டெஃபினட்டா கொடுப்பாங்க. இந்த பேக்கேஜ்ல இருந்து நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற எல்லா இன்கமுமே நம்மளுக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ நாம வந்து இந்த சில்வர்லேயும் சரி இந்த பிரான்ஸ்லேயும் சரி நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட் வாட்சிங் இன்கம் மட்டும்தான் கிடைக்கும். ரெஃபரல் இன்கமோ இல்லை போனஸோ நம்மளுக்கு கிடைக்காது. நீங்க வந்து சில்வர்ல ஜாயின் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுமே சில்வர்ல ஜாயின் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்ட் இன்கம் போனஸ் கிடைக்காதுன்னு தான் சொன்னேன். பட் ஆனா டூ மேட்ரிக்ல கொடுக்க வேண்டிய இன்கம்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. டூ மேட்ரிக் அப்படின்னா டூ எக்ஸ்எல்ல நம்மளுக்கு போகிறப்போ பைனரி மேட்ச் ஆகும்போது நம்மளுக்கு ஸ்டார் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த பேக்கேஜில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டூ மேட்ரிக் இன்கம் வந்து சூப்பராகவே ஆட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து நல்லா ரெஃபரல் கொடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட டைரக்ட்ல நீங்கள் எத்தனை பேரை வேணால் கொடுக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆக்டிவேஷன் பண்ண போகிறவங்க வந்து நல்ல டீம் கொடுக்குறவங்களா நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணீங்க அப்படின்னா டூ மேட்ரிக்ல கொடுக்குற அந்த ஸ்டார் ரேட்டிங் நம்மளுக்கு டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இதனால உங்களுக்கு ஒரு பெரிய லேக்ஸ் கணக்கில் இன்கம் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியுமே இந்த Jaguar ads நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மூணாவது பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். இதுல நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ஆட் வாட்சிங் பண்றதுனால உங்களுக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது டெய்லியுமே நம்மளுக்கு ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படின்னா உங்க டைரக்ட் ரெஃபர்ல இருந்து உங்களுக்கு ஏழு ரூபா அப்படிங்கிறது டெய்லி ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. உங்க டைரக்ட்ல உள்ளவங்க இந்த ரூபாய் பேக்கேஜ்ல இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோல்டு பிளான். ஓகேங்களா, இது இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதுல டெய்லி நீங்க ஆட் வாட்சிங் பண்றதுனால உங்களுக்கு நூத்தி எண்பது ரூபா கிடைக்கும். அதே மாதிரி உங்க டைரக்ட்ல இருந்து உங்களுக்கு எழுபது ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு கீழே இந்த ரூபாய் பிளான் அதாவது மூவாயிரத்தி இரநூறுவால ஜாயின் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழு ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோல்டு பிளான்ல ஒருத்தவங்க உங்களுக்கு கீழே ஜாயின் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபது ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த சாட்ல கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம், டூ லேக்ஸ் தாண்டி நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேக்கேஜ் நிறைய கொடுத்துருக்காங்க. உங்க ஓன் ரிஸ்க்ல நீங்க வந்து எது வேணா எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நீங்க உங்களுக்கு கீழே ரெஃபரல் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க பெரிய பேக்கேஜ் எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகாது. ஸோ நீங்க அதை கரெக்டாக பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தவங்க இந்த சேட்டை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து புரியாது. ஸோ நீங்கள் வந்து என்ன பிளான் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பிளான் வரீங்க அப்படிங்கிறது, உங்களுக்கு டெய்லி இன்கம் எவ்வளோ அப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அண்ட் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பிளானை வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா, இப்போ நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்கேஜஸ் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் வந்து என்ன பிளான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அதில் வந்து டெய்லி இன்கம் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ சில்வர் பேக்கேஜில் வர்றீங்கன்னா அதோட டெய்லி இன்கம் அதை பற்றி அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த சேஃபில் நம்மளுக்கு வந்து அவங்களோட பிளான் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புரியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேட்டை பாருங்கள். அதாவது நம்மளுக்கு வந்து கிரேட் கொடுப்பாங்க, ஸ்டார் ஒன் ஸ்டார் டூ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே தனியாக நம்மளுக்கு வந்து ஒரு சேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஐநூற்றி நாற்பது ரூபா பேக்கேஜில் இருந்தால் உங்களுக்கு பெருசாக எந்த ஆட் வாட்சிங் இன்கம் தவிர வேறு எந்த இன்கம் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆனால் உங்களுக்கு இந்த இன்கம் அதோட சேர்த்து நம்மளுக்கு ஆட் ஆகும். டூ மேட்ரிக்ல நம்மளுக்கு டீம் போக போகுது அப்படின்னா நம்மளுடைய ஸ்டார் ரேட்டிங் தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு கீழே ஒரு லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு பேர் மேட்சிங் வந்து அது வந்து ஃபில் ஆயிரும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு பதினாலு ரூபா அப்படிங்கிறது ரிவார்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டார் டூ ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு ரூபா கிடைக்கும். அதே மாதிரி ஸ்டார் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்டார் பதினெட்டு வரையுமே நம்மளுக்கு வந்து கிரேட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபோர் லெவலை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கேஷ் ரிவார்டாக ஒரு தொள்ளாயிரம் ரூபா நம்மளுக்கு வேலட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வித்ராவலுமே கொடுத்துக்கலாம். ஸ்டார் ஃபோர்லேருந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றுக்குமே ரிவார்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. கேஷ் ரிவார்டுமே கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டூ மேட்ரிக்ல உங்களுக்கு கீழே போகுதுன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னோட அப்ளை நிறைய பார்த்தீங்கன்னா டூ மேட்ரிக்லாம் நிறைய ஃபில் ஆகி நிறைய இன்கம் இதில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைரக்ட் ரெஃபரல் ரிவார்டுமே கொடுக்குறாங்க. இப்போ சில்வர் பிளான், அதாவது ஐநூற்றி நாற்பது ரூபா பிளான்ல உங்களுக்கு கீழே ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கோல்டு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரூபி பிளான், அதாவது மூவாயிரத்தி இரநூறுவா பிளான்ல உங்களுக்கு கீழே வந்து ஒரு இரநூறு பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள கோல்டு நம்மளுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோல்டு பிளான், நீங்க அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கீழே எத்தனை ஐடிஸ் வருதோ அதுக்கு தகுந்த கோல்டு வந்து நம்மளுக்கு தர்றதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனியோட முக்கியமான டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல மினிமம் வித்ராவல் இரநூத்தி எழுபது ரூபா. ஓகேங்களா? இது ஆட்டோ வித்ராவல். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை வந்து கட் ஆஃப் ஆகும். மினிமம் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு கட் ஆஃப் ஆகும். எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பர்சன் வந்து ஒரு அக்கௌண்ட் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். மல்டிபிள் அக்கௌண்ட் வந்து தயவு செஞ்சு யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு மொபைல் ஒரு நம்பருக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐடி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வித்ராவல் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அதாவது நம்ம வித்ராவல் கொடுக்க வேணாம், ஆட்டோ வித்ராவல் தான். அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து டேக்ஸ் போக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் இதில் நம்ம வந்து வித்ராவல் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள், தப்பாக கொடுத்துட வேண்டாம். ஏன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோ வித்ராவலுங்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். ஸோ அப்போ நம்ம தப்பாக கொடுத்துட்டோம்னா கம்பெனியை கான்டாக்ட் பண்ணி தான் நம்ம வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது ஆதார் பேன் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுமான்னு கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுத்து தான் ஆகணும். இது வந்து ஒரு லைஃப் டைம்னா நம்மளுக்கு வந்து ரன் ஆகிக்கிட்டு எல்லாருக்கும் பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கம்பெனி. ஸோ நீங்கள் வந்து யூடியூப்லலாம் போயிட்டு Jaguar Ads சொல்லி சர்ச் எல்லாம் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் நிறைய லீடர்ஸ் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் லேக்ஸ் கணக்கில் போட்டு இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் லேக்ஸ் கணக்கில் போடுங்க அப்படிங்கிறத நான் வந்து எங்கேயுமே நான் சொல்ல மாட்டேன். உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் போடுறதுனா போடலாம். ஸோ இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இல்லை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.